ஐயோ, அப்பா. சரி, லைவை முடிச்சிருவோமா? ஆ? டிமிட்ரி எல்லாம் போயிட்டீங்களா? சொல்லவே இல்லை. சரி, போய் தூங்குங்க, நான் தூங்குறேன். சரிங்களா? பாய். ஓகே, பாய் அம்மா. அவங்கெல்லாம் இருக்காங்க லைவ்ல தான். டிமிட்ரி ஐயா போயிட்டீங்களா? அமர்த்திரவா? ஒருத்தர் கமாண்டுமே இல்லையேம்மா. மிட்ரி காணும் யாரையுமே. சரி, குட் நைட் போடுங்க, நானும் தூங்குறேன். தங்க பிள்ளைங்களா, குட் நைட் போடுங்க பா ஆயாவுக்கு. ஆ, இல்லை, யார் இருக்கீங்க? பாய் சொல்லுங்க. முனியண்ணன், தினேஷ், குரு, மரியா, நல்லா குட் நைட்.
சரி, அமர்த்திடுறேன். நான் 6 மணிக்கு போடுவேன். சரியா? டிமிட்ரியை காணோம். டிமிட்ரியே செல்லக்குட்டி பாய். ஆயா தூங்க போகிறேன். என் அன்பான பாசமான என் சொந்தங்களே, அம்மா ஜோ ஜோ செல்லக்குட்டி, கோமாளி புத்தாண்டு வாழ்த்துக்கள் நண்பர். இவன் ஏன்டா கோமாளின்னு வந்து போடுறா? கோமாளியாக இருக்கட்டும், ஏமாளியாக இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். சரியா? நீங்கள் பாட்டுக்கு இருங்க. நீங்கள் விவரமான லைவ் நடத்துங்க, நாங்கள் கோமாளி லைவ் நடத்துக்கிறோம். சரியாப்பா? எல்லா பேரும் நல்லா சந்தோஷமாக இருங்க. நான் தூங்குறேன். அப்பா ரொம்ப சந்தோஷம். ஆண்டி புது வருஷம் வந்துருச்சு. யாருக்குடா? ஓ, ஸ்பேனர்லேருந்து வந்துட்டு உள்ளுக்கா? சரி சரி. டிமிட்ரியே வந்துட்டான் ஒருத்தன் உள்ளுக்கா. ம். ஆள் இல்லைன்னா வராங்க வர. Good night.